ஆண்டவர் இரட்சகருமாக Jesus வின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக கொலோசியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். எதை செய்தாலும் அதை மனுஷர்க்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாய் செய்யுங்கள். இந்த இடத்துல ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிற, நாம் எதை செய்தாலும் அது மனுஷருக்கென்று இல்லாமல் கர்த்தருக்கென்று. கர்த்தர் அதை பார்க்கிறார். கர்த்தர் அதற்கு பிரதிபலனை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். மனப்பூர்வமாய் செய்ய வேண்டுமா, முறுமுறுத்து கொண்டு குறைவோடு கூட அல்ல. இயேசு இந்த பூமியில் இந்த நாட்களில் செய்த காரியங்கள் எல்லாம் பிதாவை பிரியப்படுத்தக்கூடியதாக இருந்தது. மனப்பூர்வமாய் இருந்தது. அரை குறையா எதுவுமே இருக்காது. பிரசங்கித்தார், அதைப்படி தான் வாழ்ந்து காண்பித்தார். வேதத்திலே யோவான் 13ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் கூட சொல்லுகிறது, நான் உங்களுக்கு செய்தது போல நீங்களும் செய்யும்படி உங்களுக்கு மாதிரியை காண்பித்தேன் சொல்லுகிறார். சீடர்களின் கால்களை கூட ஆண்டவர் கழுவுகிறார். பாருங்கள், எவ்வளவு பெரிய தேவனுடைய குமாரன் வானத்தின் எல்லா மகிமையை விட்டு பூமிக்கு வந்து சீஷருடைய கால்களை கழுவி தாழ்மையை கற்றுக் கொடுக்கிறார். தாழ்மை குறித்து இயேசு பிரசங்கித்ததோடு மட்டுமல்லாமல் அதை கற்றுக் கொடுக்கிறார். ஆனால் அந்த நாட்களில் நாம் தாழ்த்த யோசிக்கிறோம், நாம ஸ்டேட்டஸ் பார்க்கிறோம், அல்லது நம்ம எப்படி நினைக்கிறோம், நம்மளாம் எப்படின்னு சொல்லி அநேக நேரத்துல பெருமையாய் பேசுகிறோம், விட்டு கொடுக்க யோசிக்கிறோம், சொல்லிக்கொண்டே போகலாம். தாழ்மை நம்ம வாழ்க்கையில் இருக்கிறதா? ஆண்டவர் அதை வாழ்ந்து காண்பித்து போயிருக்கிறார். வால்டர் என்கிற தேவனுடைய ஊழியக்காரருடைய வாழ்க்கையில அவரே எழுதுகிறார், தன்னுடைய பைபிள் காலேஜுக்கு போகணும்னு சொல்லி வீட்டுல சொல்லி அனுப்பும் பொழுது அவ்வளவு சந்தோஷமாம், அவ்வளவு எதிர்பார்ப்போடு வேதாகம கல்லூரியில் போய் நான் சேரப்போகிறேன், அங்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பார்கள், வேதத்தில் தேறினவனாய் மாறிவிடுவேன், பின்பு வந்து வல்லமையாய் ஊழியத்தை செய்வேன், ஆண்டவர் என்னை பயன்படுத்துவார் என்று சொல்லி பல எதிர்பார்ப்போடு பெட்டி படுக்கை எடுத்துக்கொண்டு வேதாகம கல்லூரிக்கு போகிறார். அங்கு போய் நுழைந்து விட்டு எல்லாவற்றையும் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடித்த உடனே நேராக தன்னுடைய அறைக்கு போகிறார். அங்கு ஒரு வார்டன் அம்மா உட்கார்ந்து இருக்கிறாங்க. பேரெல்லாம் கேட்டு எல்லாம் பண்ணி, சரி தம்பி வாழ்த்துக்கள் சொல்லிட்டு பெட்டி படுக்கலாம் அங்க வச்சிருன்னு சொல்லி அங்க இருக்கிற பாத்திரங்களை நீ நல்ல முறையில துலக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அதெல்லாம் கிளீன் பண்ணணும், கிச்சன்ல கிளீன் பண்ற வேலை தான் உனக்கு என்பதும் இந்த வாலிபனுக்கு கோபம் வந்து விட்டது. நான் வேதாகம கல்லூரி கற்க வந்திருக்கிறேன், பாத்திரங்களை கிளீன் பண்ணுவதற்கு என்னுடைய வேலை இல்ல, இது பெண்களுடைய வேலை என்று சொல்லி அவன் மறுக்கிறான். இந்த வேலையை தான்ப்பா செய்யணும், இதெல்லாம் என்னால் செய்ய முடியாது, வேறு உனக்கு இங்க வேலை கிடையாதுன்னு சொல்லுகிறார்கள். கோபத்திலே மீண்டும் பெட்டி படுக்கை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டு விட்டான். போகிற வழியிலே ஒரு பெரிய கன்வென்ஷன் கூட்டம் நடக்கிறது. கன்வென்ஷன் கூட்டம் நடக்கும் பொழுது சரி இதுதான் எட்டி பார்த்துட்டு போகலாம் என்று அங்கு போய் நிற்கிறான். அந்த ஊழியக்காரர் வல்லமையாய் பிரசங்கித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு வார்த்தை வருகிறது, முரட்டாட்டமுள்ள வாலிபனே, எவ்வளவு நாட்கள் தான் இப்படி கடின இருதயத்தோடு கூட இருப்பாய், உன்னை தாழ்த்து கர்த்தர் பக்கம் திரும்பி எதை செய்தால் ஆண்டவருக்கு சேர்ந்த வார்த்தை வல்லமையா வரும்பொழுது உன்னுடைய உள்ளம் உடைகிறது, கர்த்தர் பக்கமாய் திருப்பப்படுகிறான். உடனே ஆண்டவரே என்னை மன்னியும் சொல்லி மீண்டும் வேதாகம கல்லூரிக்கு போய் அந்த அம்மாட்ட மன்னிப்பு கேட்டு இங்க எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்யறேன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறார். அற்பமான ஒரு ஆரம்பம் ஒருவேளை கஷ்டமாக தான் இருந்தாலும் அதற்கு பிறகு சூழ்நிலை மாறுகிறது. தாழ்மையை கற்றுக்கொள்கிறான். அந்த வார்டனம்மாவும் சொன்னாங்களாம், ஊழியத்துல ஃபர்ஸ்ட் நீ கற்றுக்கொள்ள வேண்டியது தாழ்மைப்பா.
பெருமை வந்துருச்சுன்னா பரலோக ராஜ்யத்துக்கே போக முடியாது. நீ பல ஊழியங்களை செய்யலாம், பல அற்புதங்களை செய்யலாம், பல அதிசயங்களை நடப்பிக்கலாம், பலரை சுகமாக்கலாம், தீர்க்க தரிசனம் சொல்லலாம். பெருமை என்று வந்துட்டாலே போதும். வானத்திலிருந்து அந்த லூசிபர் என்கிற அந்த தூதர்கள் தள்ளப்பட்டதே பெருமையினால் தான். நேபுகாத்நேச்சார் விழுந்ததே பெருமையினால் தான். அது மட்டும் இருக்கக்கூடாது, அதனால்தான் இதை கற்றுக் கொடுக்கிறோம் தாழ்மை என்று சொன்னார்களாம். அவன் அன்போடு ஏற்றுக்கொண்டு படிப்பை முடித்துவிட்டு ஆண்டவருக்காய் மகிமையாய் பலத்த காரியங்களை செய்தாராம். ஏன் நாமும் இதிலிருந்து கற்றுக்கொள்கிறது என்ன? எந்த இடத்திலும் எப்படிப்பட்ட சூழலிலும் நம்மை தாழ்த்துவதற்கு வருத்தப்படவே கூடாது. ஏதானும் சரி, ஆண்டவர் பார்க்கிறார், பிரதிபலனை கொடுப்பார் என்று சொல்லி மனப்பூர்வமா ஆண்டவருக்கு செய்வோம். நிச்சயமாகவே கர்த்தர் காரியங்கள் எல்லாவற்றையும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் மாற்றி கொடுப்பார். இயேசுதான் நமக்கு முன்மாதிரி. சிஷ்யருடைய கால்கள் அன்று உலகத்தில் இருக்கும்போது கழுவினார். இன்று தனது ரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை கழுவுகிறார். அந்த இயேசு இன்று நம்மோடு கூட இருக்கிறார். ஜெபிப்போம். எங்கள் அன்பின் தகப்பனே, நீ தாழ்மையின் ரூபம் எடுத்தீங்கப்பா, தாழ்த்தினீங்கப்பா. இன்னைக்கு எங்களிடத்தில் எதிர்பார்க்கிறது தாழ்மைதான். தன்னைத்தான் தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான் நம்முடைய வார்த்தை சொல்லுகிறது. அநேக நேரத்துல எங்களுடைய பலத்தை சார்ந்து கொள்ளுகிறோம், எங்களுடைய அறிவை சார்ந்து கொள்ளுகிறோம், எங்களுடைய படிப்பை சார்ந்து கொள்ளுகிறோம், எங்களுடைய அந்தஸ்தை குறித்து, வேலையை குறித்து, உயர்வை குறித்து, இருக்கிற பவரை குறித்து பெருமையாய் பேசிவிடுகிறோம். மன்னியும் அப்பா, இந்த நாளில் எங்களை முழுவதுமாய் தாழ்த்துகிறோம். மற்றவர்களை நாங்கள் மட்டமாக அற்பமா எண்ணுகிற அந்த சிந்தையெல்லாம் எடுத்துவிட்டு, நான் தான் பெர்ஃபெக்ட், மற்றவங்களாம் சரியில்லைன்னு சொல்லுகிற அந்த எல்லா வார்த்தைகளை அப்புறப்படுத்தி விட்டு, நாங்கள் எதை செய்தாலும் நமக்கு மனப்பூர்வமாய் செய்து உம்மை உயர்த்த, எங்களை தாழ்த்த முன்மாதிரியாய் வாழ்ந்து நீர் காண்பித்திருக்கிற அதே நாங்கள் பின்பற்ற எங்களுக்கு கிருபை பாராட்டும். அதனால் ஒவ்வொருவருக்கும் வேண்டிய தாழ்மை கொடுப்பீராக. இது நிமித்தமாய் உயர்வை கொடுத்து உயர்த்துவீராக. துதி கனமை ஏற்றுக்கொள்ளும். Jesus வின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Jesus வே தன்னை தாழ்த்தினார். ஏன் நம்மை தாழ்த்தக்கூடாது? தாழ்த்தி அதை செய்தால் ஆண்டவருக்கு மனப்பூர்வமாய் செய்வோம். சீடர்களின் கால்களை கழுவின தேவன் தமது இரத்தத்தினால் நம்மையும் கழுவி சுத்திகரித்து தொடர்ந்து உயர்த்துவார். சிந்தனையோடு நாளை தொடர்வோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.